சேலம் ஓமலூரில் 650 கிலோ ரேஷன் அரிசி பறிமுதல். ஆகஸ்ட் 7. சேலம் காவல்துறை கண்காணிப்பாளர் டி விஜயகுமார் மேற்பார்வையில் குடியுரிமை பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வுத்துறை காவல் ஆய்வாளர் திருமதி பி சங்கீதா போலீஸ் அணி மேற்பார்வையில் சேலம் ஓமலூர் தாலுகா சாமி நாயக்கன்பட்டி ஸ்ரீ பூ மாரியம்மன் கோவில் அருகே பச்சை கலர் ஆம்னி வேனில் சுமார் 50 கிலோ எடை கொண்ட 13 பிளாஸ்டிக் சாக்கு முட்டையில் 650 கிலோ ரேஷன் அரிசியை கடத்தி வந்த பெருமாள் 55 வயது பாப்பிரெட்டிப்பட்டி தர்மபுரி மாவட்டம் கொண்டலாம்பட்டியார் தோட்டம் மணமேடு வலசையூர் அஞ்சல் சேலம் மாவட்டம். பின்னர் மேற்படி ரேஷன் அரிசியை கடத்தி வந்த பெருமாள் மீது சேலம் குடியுரிமை பொருள் வழங்கல் குற்றப்பிரிவு புலனாய்வு துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு பின்னர் ரேஷன் அரிசி கடத்தி வந்த பெருமாளை நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.